தமிழ்நாட்டில் 7மாவட்டங்களில் சுமார் 300 கிலோமீட்டர் தொலைவுக்கு இதுவரை கெயில் குழாய் பதிக்கப்பட்டு 47 நிறுவனங்களுக்கு இயற்கை எரிவாயு விநியோகிக்கப்படுகிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் நிலத்தின் அடியில் 1.2 மீட்டர் ஆழத்தில் சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவுக்கு கெயில் குழாய்கள் பதிக்கப்பட்டுள்ளன. இதில் பொது இடங்களில் எதிர்பாராத விதமாக கெயில் குழாய்களில் விரிசல் அல்லது உடைப்பு ஏற்பட்டு இயற்கை எரிவாயு வெளியாகி விபத்து நேரிட்டால் அதை எவ்வாறு திறம்பட கையாள்வது என்பது குறித்து மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே மருத்தூர் கிராமத்தில் உள்ள கெயில் நிறுவனத்தின் சார்பில் விபத்துகளை தவிர்ப்பதற்கான மாதிரி பாதுகாப்பு ஒத்திகை செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மீனா மற்றும் கெயில் நிறுவன அதிகாரிகள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த ஒத்திகை நிகழ்ச்சியில் ஜேசிபி இயந்திரம் மூலம் பள்ளம் தோண்டும் போது எதிர்பாராத விதமாக எரிவாயு குழாயில் உடைப்பு ஏற்பட்டு இயற்கை எரிவாயு வெளியாகி ஏற்பட்ட தீ விபத்தை பேரிடர் மீட்புக் குழு, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகளின் துணையுடன் எவ்வாறு திறம்பட கையாண்டு கட்டுப்படுத்துவது என்பது குறித்து அனைத்து துறை அதிகாரிகள் தத்ரூபமாக செயல் விளக்கம் அளித்தனர். எரிவாயு கசிவால் பாதிக்கப்பட்டு மயக்கம் அடைந்த ஊழியரை மீட்டுக் கொண்டு செல்லுதல், விரைந்து வந்த தீயணைப்புத்துறை உதவியுடன் கெயில் நிறுவன ஊழியர்கள் எரிவாயு கசிவை தத்ரூபமாக கட்டுப்படுத்தும் செயல்முறையை செய்து காண்பித்தனர்.
அந்த பைப் லைன் போகிற ஏரியாலாம் வேர் டு கான்டாக்ட், யாரை கான்டாக்ட் பண்ணுறது அப்படிங்கிற அந்த நம்பர்ஸும் வந்து எங்கேயாவது இன் கேஸ் ஆஃப் இதுன்னா கூட நீங்கள் டிஸ்பிளே பண்ணிடணும். ஏன்னா யாரை கான்டாக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் போயிடும். That should be made available. அது எங்கெங்கே இருக்கோ அந்த நியர்பை. இப்போ நம்ம நீங்கள் ஹைவேஸில் போனீங்கன்னா நெக்ஸ்ட் நியரஸ்ட் பெட்ரோல் பங்க் எங்கே இருக்குன்னு சொல்லுவாங்க, நியரஸ்ட் ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்கும், எங்கேயாவது சைன் போர்டு இருந்துகிட்டே இருக்கும், போகும்போது பார்த்துட்டே இருந்தீங்கன்னா. அதே போல் இந்த ஏரியால எல்லாம் நீங்கள் அந்த மாதிரி வந்து சைன் போர்டு அங்கங்கே வச்சுட்டீங்கன்னா it will be helpful to the இது இன்கேஸ் ஆகுதுன்னா நம்ம when we are doing all these things இன்னும் கொஞ்சம் அதை கொஞ்சம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.